பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. அப்பனே முருகா போற்றி, அப்பனே ஆஞ்சநேயா போற்றி, பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இது மொத்தம் 31 நாள் உள்ளடக்கியது. ஆடி 16 முதல் ஆவணி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 8/8/2025 பௌர்ணமி திதி வருகிறது. 22/8/2025 சர்வ அமாவாசை திதி வருகிறது. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூணாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போ புதன் ஆகஸ்ட் மாதம் முதல் 2 நாள் ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிகபட்சமாக கடகத்தில் 23 நாள் இருக்கார். கடைசி வாரம் சிம்மத்தில் போய் சூரியனோடு சேர்ந்திருக்கார். இப்போது ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது, ஒன்றாம் இடத்துல 2 நாள் தான், ரெண்டாம் இடத்துல 23 நாள் 3 வாரம் இருக்கார் கிட்டத்தட்ட. ஸோ அதிகபட்சமாக ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் இருப்பது சிறப்பு. ராசியில் குரு பகவான் இருப்பது அதை விட சிறப்பு. அஞ்சிக்குடைய சுக்கிரன் ராசியில் அதிகபட்சமாக 19 நாள் இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்குது. 10க்குடைய குருவே வந்து ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான். 10ல் சனி பகவான் இருக்கார், ஆனால் வக்ரகதியில் இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? பாருங்கள், இந்த மிதுன ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. அற்புதமான ஒரு ராசி புதன். அதுவும் வந்து கேப்பபிள், ரொம்ப அந்த ராசியில் பிறந்தவங்க அதி புத்திசாலின்னு சொல்லணும். இவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைச்சா அந்த பொறுப்பை அவ்வளோ கனக்கச்சிதமாக அவ்வளோ பிரமாதமாக பண்ணுவாங்க. கேப்பபிள் பர்சன் அப்படின்னு சொல்லலாம், ஃப்ளெக்சிபிள் பர்சன் சொல்லலாம். அனுசரித்து போவாங்க எல்லார்கிட்டையும். ஸோ இப்போ ராசியில் குரு பகவான் இருக்கார்.
அற்புதங்க. அஞ்சாம் இடத்தை பார்க்க போகிறார். இப்போ அஞ்சாம் இடத்தை பார்க்கறது குலதெய்வத்துடைய அனுகிரகம் 100%. அதான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதால குலதெய்வத்துடைய அனுகிரகம் 100% உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர். அது மட்டுமல்ல, உங்களுடைய பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போய் செய்வீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர், ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷமான ஒரு மாதம். பெரும்பாலும் அஞ்சாம் இடத்தை குரு பார்த்ததுன்னா சந்தோஷத்துக்கு அளவே கிடையாதுங்க. எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் ஓரம் தூக்கி போட்டு நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அதுதான் அங்கே இருக்கிற உண்மை நிலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. பாருங்க, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், ரெண்டு ராசி அதிபதி. ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போது கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, தன வரவு பொருள் வரவு மிக மிக உன்னதமாக இருக்க போகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு, அதுலேயும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு இந்த மாதம் ஒரு உன்னதமான ஒரு மாதமாக விளங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. 9இல் ராகு இருப்பது சரியல்ல. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பதால் தந்தையினுடைய தொழில் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் சிறப்பான நேரம். Electrical, electronical goods, computer, laptop தயாரிப்பாளர்கள், விற்பனையாளர்கள் மற்றும் அதை பயன்படுத்தக்கூடியவர்கள், இந்த கம்ப்யூட்டர் சென்டர்லாம் வச்சு நடத்துகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். தந்தைக்கு தொழில் சிறப்பாக செல்லும். தந்தையால் யோக பாக்கியங்கள் உண்டு.
ஒரு சிலர் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம்னு உயர்கல்விக்காக சென்றாலும் அது அற்புதமாக கேட்குற கோர்ஸ் கிடச்சி நல்லா படிப்பீங்க. இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளியூர் வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க. அதனால் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். எது எப்படி இருந்த போதிலும் 9இல் ராகு இருந்து குரு பார்வை இருப்பது ராகுவால் நன்மையே, தந்தையால் யோக பாக்கியங்கள், பாக்கியமான ஒரு சூழல், எதையும் போராடி ஜெயிக்கத்தால ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாமே தானாக முடியும், தானாக அமையும். இந்த 10ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். ஆனால் வக்ர கதியில் இருக்கார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். மேலா மணிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. அது சொந்த தொழிலாக இருந்தாலும் வழக்கத்துக்கு மாறா இப்போ 2 ஹவர் 3 ஹவர் எக்ஸ்ட்ரா உட்காந்துட்டு தாங்க வரேன் அப்படின்னுவீங்க. இன்னும் அரசு உத்தியோகம் சொல்லவே தேவையில்ல. மேலதிகாரி சக ஊழியர்களுடைய இல்லை நிர்வாகத்தினுடைய பேச்சை கேட்டு நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். அப்போ அவங்க இருந்து வேலை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நிர்வாக தரப்பில் என்ன சொல்லப்படுகிறதோ அதை கேட்டு நடந்து ஆக வேண்டும், உங்களுடைய கடமை அல்லவா? ஆதலால் நிச்சயமாக அதிகப்படியான உழைப்பு லெபோரியஸ் நிச்சயமாக இருக்கும். இந்த 11ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 11 பார்க்குறார். அப்போது இன்புட்டு இருக்கும் பொழுது அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கத்தானங்க கிடைக்கும். அப்போ நீங்கள் சொந்த தொழில் பண்ணிங்கன்னா அதிகமாக நேரத்தை செலவு பண்ணுறீங்க, அதிகமாக லெபோரியஸாக ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அப்போ அதுக்கு தகுந்த வருமானத்தை ஈட்டித்தானே ஆக வேண்டும். அதுலேயும் குறிப்பாக இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதிகப்படியான உழைப்பாக இருந்தாலும் உங்கள் உழைப்பை மெச்சி உங்களுடைய திறமையை பாராட்டி ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபர் போன்ற உங்கள் திருப்தியான ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் 8ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்ப்பது அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் வரும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. மற்றபடி இந்த 4ல் செவ்வாய் இருக்குது. அப்போ வீடு கட்ட, வீடு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதில் குடும்ப உறுப்பினர்களோடு உட்காந்து பேசி வீடு கட்டணுமா இல்லை ஃப்ளாட் வாங்கணுமா இடம் வாங்கணுமா ஒரு நல்ல முடிவாக எடுப்பீங்க. அது சுபமான முடிவாக அமையும். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், ரியல் எஸ்டேட் எல்லாரும், புரோக்கர்கள் எல்லாருக்குமே செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருந்த விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவு, அக்ரிகல்ச்சர், ரசாயன பிரிவு, ஏன் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேர்களுக்கும் டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சலுகைகள் கண்டிப்பாக காத்துட்ருக்கு உங்களுக்கு. மற்றபடி சந்தோஷமான ஒரு காலகட்டம். இதையும் தாண்டி உங்களுக்கு இந்த காக்கி யூனிஃபார்ம் செக்யூரிட்டிஸ், ப்ரைவேட் செக்யூரிட்டியில் வேலை பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லணும். சொத்துக்கள் வாங்க வேண்டிய சூழல் ஒரு சிலருக்கு அமையுங்க, டெஃபினட்டாக அமையும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடம் வாங்கவோ, பூமி வாங்கவோ, சொத்து பத்து வாங்கவோ, அதில் இன்வெஸ்ட் பண்ணவோ ஏதாவது ஒன்று அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க, இல்லை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பத்திரம் பதிவு பண்ணுவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே அமையப்போகிறது அப்படின்னு சொல்லணும். திருப்திகரமாக உங்கள் திருப்திக்கு அமையும். 12ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். அயன சயன போகம் கெடுகிறது. வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, அச்சகத்துறை, பிரிண்டிங் ப்ரெஸ், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், கணக்கு, சிஏ, ICWA, இப்படி எந்த ஒரு புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன் கடைசி 15 நாள் அங்கே ஆட்சி பெற்றிருக்கார். இப்போ அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தை வழி சொந்தங்கள், பங்காளிகள் மூலம் எல்லாருக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. மூணாம் இடத்து கேது நல்லதே செய்வாருங்க. மூணுல கேது, ராகு கேதுக்கள் அமர்ந்தால் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு. அந்த வீட்டு அதிபதி சூரியன் வேறு ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் அப்போ கேது வந்து கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக உங்களை, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களை மேம்பாடு அடைய செய்வார் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் கைகூடி வரும். அற்புதமான ஒரு மாதம். வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொற்காலம், கண்டிப்பாக போவீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். இப்படி பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது இந்த மாதம். இந்த மிதுன ராசியில் ஆகஸ்ட் 8, 9, 10 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. ஒரு முறைக்கு 2 முறை சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துப்பீங்க. நீங்கள் சந்திராஷ்டமப்பா, யாருக்கிட்டையும் அதிகம் பேசக்கூடாது. சண்டை பேசினா தானே சண்டை வருது, பிரச்சனை வருது. அதனால் கொஞ்சம் வர்றவங்கக்கிட்ட மதிப்பு மரியாதை கொடுத்து ரெடிமேட் புன்னகை, அதாவது புன்னகையை வரவழைச்சு நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் பெருசாக வர வேண்டிய பிரச்சனை வராமல் போகும். வராமல் போகும்னா சூதனமாக நடந்துப்பீங்க அப்படின்னு சொல்லணும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். இந்த ராகு 9ல் இருந்து குரு பார்வையில் இருக்கிறதால பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். பட்டீஸ்வரம்னு இல்லை, எது எந்த விஷ்ணு துர்க்கையும் சரி, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு திருப்திகரமான சந்தோஷகரமான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.